அப்போ இருந்து ஆரம்பிச்ச பிரச்சனை இது. அதனாலதான் அவரை வந்து அங்க மாத்தினாங்க, அஸ்ஸாமுக்கு கொண்டு போய் போட்டாங்க. இவங்க அதை அரசியல் படுத்தியது. அவர் வந்து இதுல நிறைய கண்டுபிடிச்சிட்டாரு, அதனால வந்து அவரை அசாமுக்கு அனுப்பிட்டாங்க, இந்த தமிழ் நாகரிகத்துடைய தொன்மை தெரியக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்ப நாங்க தான் ஆட்சியில இருந்தோம், அதிமுக ஆட்சி. அப்போ வந்து ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு அறிக்கை விட்டாரு, செய்யுங்க இந்த மாதிரி ராமகிருஷ்ணாவை நீங்க உடனே திருப்பி கொண்டு வரணும். நான் அவரை கூப்பிட்டேன். தமிழக அரசாங்கத்துடைய செலவுல அவரை அஸ்ஸாம்ல இருந்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பேசுறோம். என்னையா கண்டுபிடிச்சீங்க, என்னென்ன இருக்கு, அதுல என்னென்ன அம்சங்கள் இருக்கு, நானும் ஒரு என்ஜினியர், எம்பிஏ எல்லாம் படிச்சிருக்கேன், இந்த துறையில எனக்கு ஒரு அறிவு இருக்கு. அப்ப உதயச்சந்திரன் கூட வரல, இந்த துறைக்கு உதயச்சந்திரன் வரல. அப்போ வந்து அவரு வேற துறையில இருந்தார், பொறுப்புல இருந்தார். அப்போ வந்து நாங்க அவரை கூப்பிட்டு கேட்டு பேசின பொழுது என்னென்ன செஞ்சிருக்காரு, என்னென்ன செய்யலன்னு தெரிஞ்சது. அவங்களுக்கும் ஏஎஸ்ஐக்கும் இருக்கிற பிரச்சனைகள்ல நாங்க தலையிட விரும்பல. நாங்க என்ன சொன்னோம், எப்பா இது அடுத்து என்ன செய்ய போறீங்க, என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னப்போ மத்திய அரசாங்கம் ஸ்ரீ ஸ்ரீராமன் ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணாங்க. அவர் வந்து போனாரு. அவரு வந்து பெருசா இன்ட்ரெஸ்ட் எடுத்து போகல. அவங்க ஏஎஸ்ஐல அந்த அமைப்பு அன்னைக்கு இருந்த கட்டமைப்பு பெரிய ப்ரொஃபஷனலா இல்ல, அதான் நிஜம். ஆனா அவங்க வந்து அந்த ஆர்கியாலஜி சொன்னதான் விதின்னு இருந்தாங்க. சோ ஸ்ரீராமனை கூப்பிட்டு பேசணும், கூப்பிட்டு பேசி அவரை அந்த இடத்துல கண்டினியூ பண்ண சொல்லி முயற்சி எடுத்தோம். ஏன்னா தமிழக அரசாங்கத்துக்கு பட்ஜெட் கிடையாது அந்த டயத்துல. அதனால அவரை மறுபடியும் கண்டினியூ பண்ண வைக்க முயற்சி பண்ணா அவரு செய்யல. அதனால கோர்ட் உத்தரவு அந்த டயத்துல வந்தது. அது வந்த பொழுது நாங்க வந்து அந்த முடிவு எடுத்து எடப்பாடியார் அவர்கள் இதுக்கு தனியா ஃபண்ட் ஒதுக்கி நம்மளே செய்வோம் அப்படின்னு அவரு முயற்சி எடுத்தாரு. ஒரு ஆண்டுக்குள்ள அந்த ரிப்போர்ட் சப்மிட் பண்ண முடிஞ்சதாங்க. அப்போ உதயச்சந்திரன் எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். உதயச்சந்திரன் அவர் திறமையான ஆபீசர் தான். இந்த துறையில் அவருக்கு அக்கறை ஆர்வம் நிறைய இருந்தது. அதனால அவரை இதனை இவனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்துன்னு சொல்ற மாதிரி இந்த துறையில போட்டு அவர் அதுல முழு சுதந்திரம் கொடுத்து செயல்படுத்த வச்சோம். இருபத்தி ரெண்டு பேர் கொண்ட டீம் அங்க வந்து அந்த இடத்துல கீழடியில போய் போட்டோம். அதுக்கப்புறம் அதை சுற்றி இருக்கிற ரெண்டு கிராமங்களையும் சேர்த்து மூன்று தனித்தனி அகழ்வாய்கள் அங்க நிகழ்த்தப்பட்டன. நூறு ஏக்கர் அந்த இடத்துல வந்து எடுத்து மத்திய அரசாங்கம் ரெண்டே ஏக்கர் தான் பண்ணாங்க. நம்ம நூறு ஏக்கர்ல அங்க எடுத்து ஆய்வு செய்து உலகெங்கும் இதை கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். இதுல டெக்னிக்கலாலாம் பெரிய ஒன்னும் பிரச்சனையே கிடையாதுங்க. உலகத்துல மிகப்பெரிய அகழ்வாய்வுகள் எங்கெல்லாம் நடக்குதோ அதை விட ப்ரொஃபஷனலா நம்ம வச்சிருந்தாங்க. ட்ரோன் இன்னைக்கு எல்லாம் ட்ரோன் ட்ரோன் பேசுறீங்க, அன்னைக்கே ட்ரோன் நாலு ட்ரோன் வச்சு அந்த இடத்துல ஆய்வுகள் நிகழ்த்தணும். ஓகே, அதனால ஸ்பெக்ட்ரோகிராஃபியா இருக்கட்டும், ட்ரோன் டெக்னாலஜியா இருக்கட்டும், எல்லா தொழில்நுட்பங்களையுமே இதுல பயன்படுத்தி இருக்கோங்க. அதனால இதுல எந்த ஒரு குறைபாடும் யாரும் கை காட்ட முடியாது. மத்திய அரசாங்கம் இப்ப என்ன அவர்கிட்ட கேட்கிறாங்கன்னா, எப்படிப்பா அவங்க வந்து சொல்றாங்க, இப்ப நம்ம அஞ்சு ஆய்வுகள் ஆய்வுகளை சொல்லியிருக்கோம். தமிழ் நாகரிகம் ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு வருடங்கள் அந்த அந்த இடத்துல அகழ்வாய்வு செஞ்ச பொருட்கள் ஒரு நூறு வருஷம் கேப்ல நம்ம சொல்லியிருக்கோங்க. இவர் வந்து ஆயிரம் வருஷம் கேப் சொல்றாரு. ஆயிரம் வருஷம் கேப்ல வந்து எப்படி நீங்க ஒரு பொருள் வந்து இது ஒரு கிபி மு அஞ்சாவது நூற்றாண்டுல இருந்து கிமு அஞ்சாவது நூற்றாண்டு வரைக்கும் இருக்கும்னு யாராவது சொல்ல முடியுமா? அதை அவன் கேட்டிருக்கான். அதுக்கு நீங்க பதில் சொல்லணும். பதில் சொல்லாம நீங்க ஸ்டாலின் பேப்பரை கொடுத்து நீங்க பேசுன்னு சொல்றது வந்து அரசியல். இதைத்தான் நாங்க சொல்றோம். அதிமுக பண்றது அகழ்வாராய்ச்சி, திமுக பண்றது அரசியல். ஓகே, இதுதான் நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்றதுக்கு காரணம் தான்.
ராமகிருஷ்ணா எதனால அப்படி சொல்றாரு?
எதுங்க
ராமகிருஷ்ணா எதனால அப்படி சொல்லியிருக்காரு? என்ன காரணமா இருக்கும்?
சார்? இங்க பாருங்க, ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால நிகழ்ந்த நிகழ்வு அந்த அகழ்வாய்வுல கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பொருட்களை மைசூர்ல வந்து ஆறு வருஷம் ஏழு வருஷம் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம பொசிஷனுக்கு வந்துச்சு. இவர் எந்த காலகட்டத்துல அங்க அனுப்புனான்ற அந்த நான் அந்த ரிப்போர்ட் படிச்சு பார்த்தேன். அந்த ரிப்போர்ட் முழுமையா படிச்சு பார்த்தேன். அதுல வந்து இப்ப நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றவங்க யாரும் அந்த ரிப்போர்ட்டை படிச்சுட்டு ஆர்ப்பாட்டம் பண்றாங்களா எனக்கு தெரியாது. நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் என்ன நடந்திருக்கு. அவன் கேட்கிற கேள்வி வந்து ஏதோ தமிழர் நாகரிகம் தொன்மையானது இல்லைன்னு அவன் சொல்லல. அவன் மத்திய அரசாங்கம் என்ன கேட்கிறான்னா, எப்ப மாநில அரசாங்கம் அஞ்சு ஆய்வுகள் செஞ்சு ஒவ்வொரு முறையும் அவங்க வந்து ரிப்போர்ட் இது பண்ணி அந்த இடத்துல இருந்த நாகரிகத்துல ஃபேக்டரி இருக்கு சார், பிரிக்கு கட்டுற ஃபேக்டரி. அந்த ஃபேக்டரியை வச்சு அதே திருமங்கலம் தொகுதியில் இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்க திருமங்கலம் தொகுதிக்கு ஒரு ஃபேக்டரி இன்னைக்கு வந்து அலுமினியத்தை செங்கல்ல இணைச்சி பண்ணக்கூடிய தொழில்நுட்பம் அன்னைக்கே தமிழுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி இன்னைக்கு அதை பிராண்ட் பண்ணி விற்கிறாங்க. அங்க இருக்கிற ஒரு ஃபேக்டரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அந்த இடத்துல அதை நாங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அந்த அந்த பிரிக் ஆய்வுக்கு அனுப்பியிருக்கோம். அந்த பிரிக் அந்த அந்த செங்கல் வந்து என்ன மாதிரி கட்டப்பட்டது, என்ன தொழில்நுட்பம் நம்ம அன்னைக்கு வச்சிருந்தான்னு சொல்லி இவங்க மாதிரி சும்மா அறிக்கை விட்டுட்டு இரும்ப கண்டுபிடிச்சேன் தமிழன்னு சொல்லிட்டு போகல நாங்க. அதுல அலுமினியம் வந்திருக்குன்னா எப்படி அலுமினியத்தை அவன் ப்ராசஸ் பண்ணிருக்கணும், அந்த இடத்துல என்னென்ன தொழில்கள் இருந்தது, இது எல்லாத்தையும் ஆய்வறிக்கை கொடுத்திருக்கோம். ஒன்னொன்னுக்கும் இது இது இத்தனை வயசு, இது இத்தனை வயசு அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த கீழடியில மனிதர்கள் தமிழில் பேசிக் கொண்டிருந்தார்கள், தமிழில் அழகாக எழுதி கொண்டிருந்தார்கள். அந்த எழுத்து வடிவம் சிந்துவெளி சமவெளியில கண்டெடுக்கப்பட்ட அந்த எழுத்துக்களோட ஒத்துப்போகுது. அதுல என்னென்ன பெயர்கள் இருக்கு, இது எல்லாமே நான் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கோம். ஒரு நூறு வருஷத்துக்குள்ள அதை எஸ்டிமேட் பண்ணியிருக்கோம். அந்த கீழடி நாகரிகம் தமிழன் நாகரிகம் அதுக்கும் தொன்மையானதா இருக்கணும். ஏன்னா அவன் அப்ப மொழி வச்சிருந்தான்னா அன்னைக்கு ஃபேக்டரி நடத்திட்டு இருந்தானா அதுக்கு முன்னால எத்தனை வருஷம் முன்னால இருந்திருக்கணும்னு நீங்க உங்க முடிவு விட்டுறணும். ஐயாயிரத்தி முன்னூறுன்னு சொல்றதுக்கு அதான் காரணம். இவங்க அந்த மாதிரி எதுவுமே கொடுத்த மாதிரி தெரியலையே எனக்கு. எனக்கு வந்து அதுல வந்து அந்த ஆய்வு அறிக்கை என்பது மத்திய அரசாங்கம் கேட்ட கேள்வி இதுதான். இதற்கு எப்படி அவர் பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி அவங்க பதில் சொல்லணும். இது வந்து நம்ம செஞ்ச அஞ்சு ஆய்வறிக்கைகளை ஒரு வார்த்தை பேசலையே ஸ்டாலின் வந்து. இப்ப ஸ்டாலின் அவர்களும் டி ஆர் பி ராஜாவும் இது பேசுனாங்கன்னா யாராவது அந்த அஞ்சு அறிக்கை, அதாவது உங்க உதயச்சந்திரன் தான் இங்க கூடிய தான் வச்சிருக்கிறீங்க, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு அறிக்கையும் எடப்பாடியார் அவர்களால் வெளியிடப்பட்டது. ஒவ்வொன்றுக்கும் டிஜிட்டல் போட்டு உலகம் முழுக்க நாங்க பரப்பிட்டு இருக்கோம். அதை பாருங்க.
அதுல யாராவது ஒரு கேள்வி கேட்டாங்களா மத்திய அரசாங்கத்துல? இல்ல வேற எந்த அரசாங்கத்திலயும் கேள்வி கேட்டாங்களா? இந்த கேரளால அகழ்வாராய்ச்சி பண்றவங்க நம்ம அகழ்வாய் எப்படி பண்றோம்னு பாத்துக்கிறதுக்கு வந்து கத்துட்டு போய் அதை எல்லாத்தையுமே அவன் இப்ப பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஓகே, இந்த மாதிரி வந்து உலகெங்கும் பேசப்படக்கூடிய ஒரு தொல்லியல் துறையை கட்டமைத்தது அண்ணன் எடப்பாடியார். அதுக்கு ஃபண்டு ஒதுக்கி நீங்க வந்து ஒரு வருஷத்துக்கு சராசரியா ரெண்டு கோடி ஒதுக்கிட்டு இருந்த துறைக்கு வருஷத்துக்கு நூத்தி அஞ்சு கோடி ஒதுக்குனதுன்னா என்ன அர்த்தம்? இருபத்தி ரெண்டு மடங்கு அதிகமா வந்து அதுக்கு போட்டு, என்ன மாதிரி ஒரு அமைச்சர் முழு நேரம் அதுக்கு போட்டு அந்த துறைக்கு. நீங்க இப்ப எத்தனை யார் அமைச்சரா தெரியுமா உங்களுக்கு? தொல்லியல் துறைக்கு யாராவது அமைச்சர் தெரியுமா? தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு தங்கம் தென்னரசு ஒரு ஆர்வத்தால ஒரு சைட் ஒரு ஒரு அடிஷனலா வச்சிருக்காரு. அவருக்கு ஏற்கனவே இருக்க துறை ரெண்டு பெரிய துறை இருக்கு. ஓகே, அந்த மாதிரி இல்லாம தமிழ் பண்பாட்டுக்கு, தமிழ் கலாச்சாரத்துக்கு, தமிழர் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு பிளஸ் வந்து இந்த தொல்லியல் துறைக்கு முழு நேரம் ஒரு அமைச்சர், ஒரு கல்வி அமைச்சரா இருந்த ஒருத்தருக்கு எனக்கு இந்த துறையை கொடுத்தாங்கல்ல, அந்த அளவு முக்கியத்துவம் தான் கொடுத்திருக்காங்க. கொடுத்தது அதுக்கு ஃபண்ட் ஒதுக்கி இருக்காங்கல்ல. நீங்க அது ஏதாவது பண்ணீங்களா? இன்னைக்கு எவ்வளவு சார் ஃபண்ட் ஒதுக்குறீங்க கேளுங்க. உங்க ஸ்டாலின் அவர்கள் இது அது இது இருந்தா சொல்லட்டும், சொல்லிட்டு பேசட்டும். இது வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறதுடைய உச்சகட்டம். ஏதோ வந்து பண்ணிட்டு போவாங்க, குழந்தைய பெற்று கொடுத்துருவோம், நீங்க பேர் வைப்பீங்க. இது என்ன கொடுமை? அது அடுத்தவன் அடுத்த வீட்டுக்காரன் பிள்ளைக்கு பேர் வைக்கிறது முறையா? இது வந்து
keeladi அதிமுக ஆட்சி காலத்துல என்ன செய்ததுங்கிறத உதயச்சந்திரன் ஐஏஎஸ் வெளிப்படையா பேசினாலே தெரிஞ்சிருக்கும்.
யாரு எப்பா ஒரு நிறு ஒரு ஒரு விஷயத்த ஐஏஎஸ் ஆபீசர் ஆயிரம் பேர் வரலாம், அந்த துறைக்கு அமைச்சர் தானே பேசணும்.
உதயச்சந்திரன் ஐஏஎஸ்.
அதனாலதான் எடப்பாடி என்ன பேச சொல்லியிருக்காரு. ஓகே, நீங்க வந்து எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை உருவாகணும்னு சொல்லிட்டு நீங்க கேள்வியில போய் நின்னுகிட்டு அமைச்சர் பாண்டியராஜனுக்கு நன்றி, அதை விட உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களுக்கு நன்றின்னு அங்கிருந்து பேசிட்டு போறீங்க. ஓகே, இப்ப நாங்க என்ன சொல்லுவோம்? எப்பா இது வந்து அரசு அரசு ஒதுக்குற பணம், எடப்பாடியார் அவர்கள் ஒதுக்குற பணம். ஓகே, நீங்க என்ன ஒதுக்குனீங்கன்னு சொல்லுங்க, நான் இது வந்து செஞ்சிருக்கேன்னு சொல்லுங்க. இப்ப இரும்பு வந்து தமிழன் கண்டுபிடித்தான் என்பது எவ்வளவு முக்கியமான ஆராய்ச்சியோ, அதை விட முக்கியமான ஆராய்ச்சி உலகத்திலேயே முதல்ல மனிதன் நடமாடிய இடம் பற்றப்பெரும்புதுன்றது. நீங்க ஏன் அந்த பற்றப்பெரும்புரை விட்டுட்டீங்க? ஏன் அது வந்து அதுல விவரம் இல்லையா? அஞ்சு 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 கட்டம் ஆய்வா ஆய்வு பண்ணியிருக்கோம். ஏன்னா பற்றப்பெரும்புதூர் வந்து நார்த் தமிழ்நாடு வந்துருச்சு, உங்களுக்கு வந்து தென் தமிழ்நாடு முக்கியம், வைகை வைகைன்னு பழகிட்டீங்க. ஏன் மிச்ச நதியெல்லாம் முக்கியம் இல்லையா? தென்பெண்ணையாறு முக்கியம் இல்லையா? அந்த இடத்துல நாகரிகம் இல்லையா? தமிழன் நாகரிகம் எல்லா நதிகளையும் சார்ந்து இருந்திருக்கு. நதிகளே இல்லாத கடல் சார்ந்தும் இருந்திருக்கு நம்ம நாகரிகம். ஆழ்கடல்ல ரிசர்ச் பண்றதுக்கு அஞ்சு கோடி ஒதுக்கியது அண்ணன் எடப்பாடியாரின் அரசு. நீங்க பூம்புகார் பூம்புகார்னு சொல்றீங்க. இன்னைக்கு பூம்புகார்ல கலைஞர் வந்து அதுக்கு பேனா வச்சு வசனம் எழுதுவாரு. ஆனா பூம்புகார்ல அகழ்வாராய்ச்சி முதல்ல போட்டது புரட்சித் தலைவர் காலத்துல. அதை யாரும் மறந்துடாதீங்க. எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது புரட்சித் தலைவர் பொறுப்பெடுத்ததுக்கு அப்புறம் வந்த அகழ்வாய்வு தான் பூம்புகார் அகழ்வாய்வு. இது மாதிரி ஒண்ணுனே நான் சொல்ல முடியும். உங்களுக்கு எல்லாத்தையும் எழுதி கொடுத்திருக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் எல்லாத்தையுமே உங்களுக்கு ரிப்போர்ட்ல தந்திருக்கிறேன். என்ன கண்டுபிடித்தோம், எத்தனை பொருட்கள் கண்டுபிடித்தோம், அதை எங்க காட்சிப்படுத்தினோம், அதை எப்படி வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தோம், எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு நீங்க வந்து கீழடி என் தாய்மடின்னு எடப்பாடியா சொல்வதற்கு உரிமை இல்லாமல் யாருக்கு சொல்ல உரிமை இருக்கிறது உரிமையா கேட்கிறேன் நான். அமெரிக்கால இருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் இருக்கிற தமிழர்கள் ஆறாயிரம் பேர் இருந்த இடத்துல கீழடியை காட்சிப்படுத்தியது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். வேற ஏதாவது கேள்வி?
கீழடி வைத்து திமுக வந்து அரசியல் செய்கிறதுன்னு சொல்றீங்க.
ஆமா,
இப்ப அதிமுக நிலைப்பாடு என்ன? அடுத்த கட்டம் என்ன என்ன பண்ண போறீங்க? அல்லது திமுக அரசு கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஏதாவது பண்ண போறீங்க?
அது இங்க பொதுச் செயலாளர் முடிவெடுப்பாருங்க. ஏன்னா இது இந்த ஆர்ப்பாட்டமே எந்த அளவுக்கு கேலிக்குறியாக மக்கள் பாக்குறாங்கன்றது உங்களுக்கே தெரியும். அதனால வந்து இதுக்கு எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்க பண்ணணும் அவசியம் கிடையாது. மக்கள் மனதுல நீங்க கொண்டு போய் சேருங்க. நன்றிமா, thank you.